அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட ஆமென் சோத்திரம் மன்னா நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்தில் ஆமென் சோத்திரம் ஒன்றாவது அதிகாரத்தில் முப்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென் சோத்திரம். அப்போ விக்கினமின்றி ஆமென் சோத்திரம், போராட்டமின்றி ஆமென் சோத்திரம், பாடுகளின்றி நாம் வாழ வேண்டுமா அப்படின்னு கேட்டால், அப்படி வாழ்வோமானால் தேவனுக்கு செவி கொடுக்கிறவர்களாயிருக்க வேண்டுமா? ஹல்லேலூயா. தேவனுக்கு செவி கொடுக்கிறவர்களாயிருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அம்மேன் சோத்திரம், ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். ஒரு ஆபத்து வந்தா கூட அவன் பயப்படாமல் பொறுமை உள்ளவனாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலாவது தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளாயிருக்க வேண்டும். ஆமேன். இரண்டாவது தேவனுடைய ஆமேன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாயிருக்க வேண்டும். தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் நாம் இருப்போமானால் கர்த்தராகிய ஆண்டவர் ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா நம்ம என்ன செய்வார்? ஆமேன் சோத்திரம், விக்கினங்கள் மின்றி நம்மை வாழ ஆமேன் சோத்திரம் அனுமதிப்பார், அனுகூலமாய் மாற்றி தருவார். ஆமேன் விக்கினங்களை நீக்கி போடுவார். ஆமேன் சோத்திரம், ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா. ஆமேன். ஆபத்துன்னு வரும்போது கூட ஒரு பயம் கூட நமக்குள்ள வராது. ஏனென்றால் நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர் என்பதை நாம் உணர்வோம். ஹல்லேலூயா. ஆமேன். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, திட நம்பிக்கை உண்டு. ஹல்லேலூயா. ஆமேன். அடுத்தது ஆமேன், தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டுமாம். தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். அது மட்டுமல்ல, ஆமென் சோத்திரம், நாம் செய்ய வேண்டியது இன்னும் என்ன அப்படின்னா, ஆமென், அவருக்கு பிரியமாய் வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் மனிதர்களாய் இருக்கிற நாம் எல்லாம் என்ன செய்கிறோம் என்றால், மனிதர்களை பிரியப்படுத்துகிறோமே தவிர நம்மை உருவாக்கினவரை பிரியப்படுத்துவதில்லை. ஹல்லேலூயா. நமக்காக ஒருவர் மரித்தார், அவர் அடிக்கப்பட்டார். ஆனால் அவருக்கு பிரியமாய் நாம் வாழ்கிறோமா என்று கேட்டால் இல்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனுக்கு பிரியமாய் வாழ தங்களை அர்ப்பணியுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை நீங்கள் உணர முடியும், அவர் நடத்துகிறதை உணர முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, யுத்தங்களா, போராட்டங்களா, துர்ச்செய்தியா, இதையெல்லாம் நாம் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமேன். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், மனிதரை சார்ந்து வாழ வேண்டாம். ஹல்லேலூயா. ஆமேன். உபத்திரவம் வரும்போது சில நேரங்களில் உபத்திரவங்களோ பாடுகளோ வருது. அப்பொழுது நாம் என்ன செய்கிறோம்? இமோஷன் ஆகிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இல்லை இல்லை, பொறுமையாயிருங்கள். ஆமேன். நீங்க பொறுமைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாய் இருப்பீர்களோ அந்த அளவுக்கு நம்முடைய விக்கினங்கள் கடந்து போகுமாம். ஹல்லேலூயா. ஆமேன். சோத்திரம். ஹல்லேலூயா. ஆமேன். எப்போ ஆமேன் சோத்திரம் பொறுமையா இருக்க வேண்டும், பொறுமையா இருக்க வேண்டும். அவருடைய கற்பனைகளுக்கு ஆமேன் சோத்திரம் என்ன செய்யுங்க? ஆமேன், கவனமாயிருங்க. கற்பனைகளின்படி நடக்க ஆரம்பிங்க. ஆமேன். செவியை செய் சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள் என்கிறார். செவியை தேவன் பக்கமாய் திருப்பிக் கொள்ள வேண்டும். தேவனிடத்தில் செவி சாய்க்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென், எத்தனை பேர் அந்த கற்பனைகளை கவனிக்கிறோம்? தேவனுடைய கற்பனைகளை கவனித்து அதன்படி நடந்தால் நமக்கு சமாதானம் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைய நாள் கேட்கக்கூடிய இந்த வார்த்தைகள் ஆமென் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க கூடும். எப்பொழுது? தேவனுக்கு பயந்து, தேவனுக்கு சத்தியத்துக்கு செவி கொடுத்து, ஆமென் சோத்திரம், சத்தியத்துக்கு செவி கொடுத்து கற்பனைகளை கை கொண்டு, கற்பனைகளை ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா கற்பனைகளின்படி நடந்து தேவனுக்கு பிரியமாய் வாழும்போது, அவரையே உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றி தருவாராம். ஆசீர்வாதத்தின் கதவுகள் உங்களுக்கு திறக்கப்படும். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக ஜெபிக்கட்டும். எனக்கு அருமையான தேவஜனமே, பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பாமை துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவரே இணைந்து ஆமென் சோத்திரம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் சரி, ஆமென் சோத்திரம், இருக்கிற இடத்துல முழங்கால் படிகிறவர்கள், படியிட்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் என் தேவன் அனுகிரகிக்க வேண்டுமாய், ஆசீர்வதிக்க வேண்டுமாய், விக்கினங்கள் இன்றி வாழ, ஆபத்து காலத்தில் அமைதியாயிருக்க என் பிள்ளைகளுக்கு கிருபை தர வேண்டும் என்று சொல்லி ஆம் என்றும் ஆமென் என்று ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.